திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. செந்தூர் முருகா, செந்தூர் முருகா, திருச்செந்தூர் முருகா, எங்கள் சிந்தையும் செயலும் உம் வழிதானே திருச்செந்தூர் முருகா. பார்வதி மைந்தா பரம்பொருள் குமரா திருச்செந்தூர் முருகா, பாவம் போக பாதம் பணிந்தோம் திருச்செந்தூர் முருகா. வேழமுகத்தோன் உடன் பிறப்பான திருச்செந்தூர் முருகா, உம் வேலும் மயிலும் துணையே எமக்கு திருச்செந்தூர் முருகா. கடலலை போற்றும் கடவுளே எங்கள் திருச்செந்தூர் முருகா, கரங்களை கூப்பி தொழுகின்றோமே திருச்செந்தூர் முருகா. அறுபடை வீட்டில் அழகு நிறைந்த திருச்செந்தூர் முருகா, ஆயிரம் கோடி ஆனந்தம் தருவாய் திருச்செந்தூர் முருகா. எங்கள் திருச்செந்தூர் முருகா, எங்கள் திருச்செந்தூர் முருகா. நன்றி.